அடுத்த கேள்வி, எனது ஜாதகப்படி எனக்கு பொருத்தமான வேலை அல்லது தொழில் எது? இதுக்கு 12 ராசிக்கும் ஒவ்வொரு லக்னங்களுக்கும் பொருத்தமான தொழில் மற்றும் பொருத்தமான வேலைகள் இருந்து மாறுபடும். அந்த அடிப்படையில் நம்ம உதாரணமாக எடுத்துக்கணும்னா, இப்போ துலாம் ராசி, துலாம் லக்னத்தை எடுத்துப்போம். துலாம் லக்னம் துலாம் ராசிக்கு பொருத்தமான தொழில் எது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசணும்னா, துலாம் லக்னம் துலாம் ராசிக்கு முதல்ல பொருத்தமான தொழில் என்பது கன்ஸ்ட்ரக்ஷன், கட்டுமானம் தான். அதற்கு அடுத்தபடியாக மருத்துவத்துறை, அதற்கு அடுத்தபடியாக நீதித்துறை, வக்கீல்கள், நீதிபதிகள், அதற்கும் அடுத்தபடியாக அரசியல். துலாம் லக்னக்காரங்களுக்கு விவசாயம், இந்த துணி டெக்ஸ்டைல்ஸ், பெரிய ஒரு டெக்ஸ்டைல் ஷாப், துணிக்கடை, இது ஜவுளிக்கடை, அதே மாதிரி மொத்த வியாபாரங்கள், உலோகங்கள் தயாரிப்பு, metals manufacturing, washing liquid, wholesale industry, இதெல்லாம் துலாம் லக்ன துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்குது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.